சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து சனி பகவானுடைய தொந்தரவுங்கிறது வந்து அவருடைய இந்த வக்ர பயிற்சி காலத்தில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். பல பேருக்கு வந்து அவர்களுடைய தொழில் அல்லது வேலை செய்கிற இடத்துல அடுத்தவர்களுடன் எங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவங்களுடைய ப்ரொஃபஷனோ அல்லது அவங்களுடைய பிஸ்னஸோ அடுத்தவங்களுடைய இன்ட்ராக்ஷன் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த உறவு சிக்கல்களோ அவர்களுடனான நம்ம பழக்க வழக்கங்களில் சில ஒரு தடுமாற்றங்களோ ஒரு சிக்கல்களோ இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பல காலமாகவே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த குரு பகவானுடைய பார்வை வந்து அந்த சனி பகவான் மேலே படுறதுனால சில தொந்தரவுகள் இருந்து அவங்க வந்து தப்பிச்சுக்கிறதுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் உண்டான ஒரு ஆரம்ப கட்டமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அவசியமாக இருக்கலாம். பல பேர் எப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் வராதா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க பல சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்கள். உங்க எல்லாருக்குமே உங்களுடைய தேவையற்ற அலைச்சல்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா வார ஆரம்பத்திலேயே வந்து குரு பகவான் கடகத்துல வந்து உட்கார்றதுங்கிறது அவருடைய உச்சம் பெற்ற ஸ்தானத்துல வந்து உட்கார்றதுங்கிறது வந்து உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் அது ஒரு காரணத்தோட இருக்கும். அப்போ அது வந்து அலைச்சல்னு சொல்லாம ஒரு பிரயாணம். அப்போ ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நான் பிரயாணம் பண்ணி தான் ஒரு வேலையை செய்யணும்னா இத்தனை நாள் வெறும் அலைச்சலாகவே இருந்தது, இப்போ ஆதாயத்தையும் தருவதாக இருக்கும். இப்போ இந்த கடகராசிக்குள்ள வந்து உட்கார்ற குரு பகவான் வந்து உங்களுக்கு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமாகிறது. அதே நேரத்துல உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளே கேது பகவான் இருக்கார். இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் நீச்சகதியில இருக்கார். குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பல பேருக்கு ஒரு காணல் நீராகவே இருக்கு. அதுல சந்தோஷங்கிறதே நமக்கு என்னைக்குமே லைஃப் லாங் இருக்காதா, அடுத்தவங்களுடன் நமக்கு வந்து உண்டான அந்த உறவு சிக்கல்கள்ங்கிறது தீரவே தீராதா அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு விமோச்சன காலம் அப்படின்னே சொல்லலாம். வருமானம் அப்படின்னு சொல்றது அந்த கைப்பொருள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அன்றாடம் நம்ம கையில புழங்கக்கூடிய பணம், அதுல வந்து இது நாள் வரையில இருந்த குறைகள் எல்லாமே படிப்படியா அது வந்து தீரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் ஒரு ஆரம்ப காலமாக இருக்கும். உங்களுக்கு வந்து சிம்மத்திற்கு மூன்றாம் இடமான துலாமில் போய் செவ்வாய், புதன், சூரியன் அப்படிங்கிற அந்த மூன்று கிரகங்கள் இருக்காங்க. உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே போய் நீச்சகதியில உட்கார்ந்துருக்காரே, நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ஒரு இடைவிடாத முயற்சி அப்படிங்கிறது ஒரு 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 வாரத்திற்கு வேணா அது வந்து கொஞ்சம் ஒரு தொய்வான நிலையில இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். மனசு வந்து கொஞ்சம் ஒரு சங்கடத்திற்குள்ளான ஒரு காலமா அது இருக்கும். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் வீக்கும் அது தேர்ட் வீக்ல இருந்து அடுத்து வரக்கூடிய அந்த வாரங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஏன்னா சூரியனும் வந்து அவர் நீச்சத்துல இருந்தாலுமே நீச்சத்திலிருந்து அவர் வந்து விடுபட்டுருவார். ஆனா என்ன அப்படின்னு கேட்டா, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்களுக்கு அந்த எதிர்பாலினத்தவரோட ஒரு கருத்து மோதல்ங்கிறது இருக்கும். அது நீங்க வந்து கொஞ்சம் அமிக்கபிளா சால்வ் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா சிம்ம ராசி உங்களுடைய ராசி அதிபதி சூரியனும் சுக்கிரனும் போய் துலாத்திலே உட்கார்ந்து இருக்கும் போது அது பலவிதமான ஒரு குழப்பங்களை உண்டாக்கும். நம்ம நம்மளுடைய நண்பன் நம்ம நினைப்போம், நம்மளுடைய நண்பர்களாகவே இருப்பாங்க. அவங்க மூலமா சில பிரச்சனைகள் வருவதற்கோ அதற்கெல்லாம் அந்த காலகட்டம் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துட்றது அமையும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது சனி பகவான் வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல வக்ரகதியில இருக்கார். ஏழாம் இடமான கும்பத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப பெயர்ச்சியாய் சனி பெயர்ச்சியாய் எட்டாம் இடத்திற்கு போனார். அங்கேயும் அவர் வந்து வக்ரகதியில இருக்கார். இப்போ சனி வந்து ஏழு ஆறு ஏழுக்கு உண்டானவர் எட்டுல போய் வக்ரம் பெறும்போது பிரச்சனையை வந்து இது நாள் வரையில எப்படி சால்வ் பண்ணன்னு தெரியாம இருக்கிறது வந்து ஒரு பூதாகரமாக வெடித்து அது நன்மையில முடியும். அப்ப நடக்கக்கூடிய கெடுதல்கள் கூட உங்களுக்கு ஒரு நன்மையை செஞ்சுட்டு போயிடும் அப்படின்னு நீங்க ஆணைத்தரமாக நம்பலாம். அடுத்தது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், இவங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் ராகுவிற்கு குரு பார்வை இருந்தது. அதனால அந்த ஏழாம் இடம்ங்கிறது கொஞ்சம் அப்படியே தப்பிச்சுட்டே இருந்தது. ஆனா இனி வர காலம் வந்து என்னன்னா அந்த சனி பகவான் மேல குருவுடைய பார்வைப்படும்போது அந்த நமக்கு எதெல்லாம் வந்து அவமானமாக, அசிங்கமாக, சங்கடமாக, ஒரு துரதிருஷ்டமாக நமக்கு வந்து விழுந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அதுல இருந்து நீங்க அழகா அந்த குரு பார்வைப்படுறதுனால வெளியில வந்துருவீங்க. அதனால இந்த வாரம் அதற்கு வந்து அந்த திருப்பு முனைக்கு உண்டான ஒரு ஆரம்ப காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு பெண்டு டேர்ன் ஆறது, அந்த பெண்டு கர்வ் இப்பதான் என் கண்ணில் படுறது, அந்த இடத்துக்குள்ள நான் இப்பதான் என்ட்ரி ஆயிருக்கேன் அப்படின்னே நீங்க கட்டாயமாக நம்பலாம். சந்திரன் வந்து இந்த வாரம் ஆரம்பத்துல எப்படி இருக்காரு அப்படின்னா உங்களுடைய ராசிக்குள்ளேயே பிரயாணம் பண்றார். சிம்ம ராசியிலிருந்து தான் அவருடைய பிரயாணம் ஆரம்பிக்கிறது. அப்போ லக்னம் இரண்டு மூன்று நான்கு அப்படிங்கிற அந்த நான்கு ஸ்தானத்தையும் அவர் தாண்டி போறார். நல்ல நல்ல உணவு இருக்கும், எல்லாரோடையும் நல்ல சந்தோஷமா பேசி சிரிச்சு மகிழ்வீர்கள். அந்த சுகங்களுக்கு குறைவு இருக்காது. ஆனா யார்கிட்டயும் பேசும்போது கொஞ்சம் இந்த சிடுசிடுப்பு, ஒரு எல்லார்கிட்டக்கும் நம்ம மனசு குறைய அப்படியே சொல்லிடுறது. நீங்க யூஸ்வலி அப்படி சொல்ல மாட்டீங்க, ஆனா அப்படி சொல்லிடுறதோ ஏதாவது ஒரு வார்த்தைகளால் அவங்களை காயப்படுத்துறதோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம ஒண்ணு நினைப்போம், அவங்க வேற ஒரு மூடுல இருப்பாங்க, வேற மாதிரி எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி சில சிக்கல்கள் வரும். மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பல பிரச்சனைகளை வந்து உங்களை ஒரு புதிய கண்ணோட்டத்தோட நீங்க அணுகக்கூடிய ஒரு காலமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமைகின்றது.